Hi friends, welcome to Jaya's Garden. என்னோடய தரைத்தோட்டம் வந்தேன்னா நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் களை செடி மாதிரி இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக வளர்ந்துருக்குதுல்ல சொடக்கு தக்காளி. அதில் வேற நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் இந்த அளவுக்கு இருக்காது. இங்கே பாருங்கள், எவ்வளோ காய்கள்லாம் கிடக்காங்க பார்த்தீங்களா, தெரியுதா? எவ்வளோ அழகா சூப்பர்ல. நம்ம வந்து தொட்டியில் வச்சு பாதுகாத்து வளர்க்குறோம், ஆனால் இந்த அளவுக்கு செழிப்பாக அது கண்டிப்பாக இருக்காது. ஆனால் தன்னால் வளர்ந்தது எவ்வளோ அவ்வளோ பக்க கிளைகளோட ஃபுல் தோட்டத்தையும் முழுசாக இவங்களே ஆக்கிரமிச்சிருக்காங்க. நான் இவங்களை அப்படியே விட்டுறலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி உள்ளுக்குள்ளே இங்கே பாருங்களேன், இந்த இது வந்து இனிப்பு சொடக்கு தக்காளி ரெண்டுமே இங்கே வளர்ந்துருக்காங்க. ஸோ ரெண்டையுமே நம்ம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இங்கேயே திருப்பி திருப்பி நமக்கு தழுது வந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து இனி மாடி தோட்டத்தில் உள்ள சொடக்கு தக்காளி ஒரு தொட்டியை ஃப்ரீ பண்ணிவிட்டு வேறு ஏதாவது வளர்க்க ஆரம்பிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. அது மாதிரி இங்கே பாருங்கள், தன்னால் வந்து துளசி 1 2 3 துளசி இருக்காங்க. ஸோ இவங்களையும் நம்ம அப்படியே விட்டுறலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில செடிகள்லாம் நம்ம இங்கேயே பராமரிக்க தோட்டத்தில் தரை தோட்டத்தில் பராமரிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து இவங்களா, ஆமாம், அப்பா என்ன ஒரு மனம், இவங்களெல்லாம் கீழே பராமரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா மேலே வந்து அந்த தொட்டிகளில் வேறு ஏதாவது வச்சுக்கலாம் இல்லையா. ஸோ நான் இந்த மாதிரி விட்டுருக்கேன். ஓகே, டக்குன்னு வெளியில் போகிறப்ப பார்த்தோன்னே எங்களுக்கு இதை உங்ககிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு, காமிச்சிட்டேன். நான் கிளம்புறேன். Okay, bye.